என் பாட்டி இந்த மலையை பத்தி நிறைய கதை சொல்லுவாங்க. இந்த மலை மேல திரும்ப திரும்ப 5-6 தடவை இடிமின்னல் விழுமா. இதுதான் எலிஃபென்ட் ராக். சின்ன வயசுல நாங்க இந்த மலை மேல ஏறுவோம். சில சமயம் ரொம்ப பலமா காத்தடிக்கும். அந்த காத்துல இருந்து எங்களை காப்பாத்திக்க நாங்க அப்படியே தரையில குப்புறப்படுத்துப்போம்.
என்ன விளையாடுறீங்களா? கார் அந்த மலை மேல ஓட்டிட்டு போக போறீங்களா?
அங்க ஒரு ஒத்தையடி பாதை தான் இருக்கு. அதுல எப்படி கார் போகும்?
அது பாதையே இல்ல. அது ரொம்ப கொடூரமான மலை. கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் எலும்பு கூட கிடைக்காது. இதுக்கு முன்னாடி இதை யாரும் செஞ்சதில்ல. ஒரு காரும் அதுக்கு துணிஞ்சதில்ல. Until now.
It's impossible. நீங்க அந்த மலையை பார்த்திருக்கீங்களா? ரெண்டு பக்கமும் ரொம்ப செங்குத்தா இருக்கும்.
யாராவது தவறி விழுந்தா ஆளே கிடைக்க மாட்டாங்க.
இத பாருங்க, நீங்க எவ்வளவுதான் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை எடுத்துக்கிட்டாலும் சரி, அங்கிருந்து தவறி விழுந்தா மரணம் நிச்சயம். அதுல சந்தேகமே இல்ல.
சத்தத்தை நீக்குங்க, கிராவிட்டியை நீக்குங்க, பாதையை நீக்குங்க. இது Harrier.ev. நாங்கள் பாதையை தொடர்வதில்லை, உருவாக்குகிறோம். Harrier.ev. Delete impossible.